கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஏன்னா நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்கள் இது இப்படி இல்லை, இந்த விஷயம் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி யாரும் பேசல, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி மட்டும் ஏன் பேசுகிறாங்க அப்படின்ற விஷயம் தான். இன்னைக்கு கிட்டத்தட்ட சோஷியல் மீடியாக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட அத்தனை நியூஸ் சேனலுமே இன்னைக்கு ஒரு பெரிய ஹைப்பை கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நிறைய அரசியல்வாதிகளும் பேசுவாங்க. ஏன் அப்படின்னா டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் மக்களை சந்திக்கிறதுக்காக அந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் விமான நிலையம் வரக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக போயிருக்காங்க மக்களை சந்திக்க போனதுல. ஸோ அந்த அந்த இடத்துல பேசுன விஷயம், அதுக்கப்புறம் அந்த இடத்துல போனது, அவ்வளோதான். இதை பற்றி மட்டும்தான் எல்லா யூடியூபர்ஸ் கூட பேசுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் கண்டென்ட்டுக்காக பேசுகிறவங்களாம் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு நபரை சொல்லணும் அப்படின்னா மதன் கௌரி அவர்கள். இன்னைக்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு, நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மணி எட்டு நாற்பத்தி ஒன்று. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மதன் கௌரி அவர்கள் இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசின வீடியோ தான் தன்னோட யூடியூப் தளத்தில் பதிவிடுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி மக்கள் யோசிக்க மாட்டாங்க. லைக்கை போடுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அந்த இடத்துல போய் கமெண்ட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினோரு நாள் ஆச்சு இன்னையோட. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நீ ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஆள் வருவாங்க. ஆனால் நானும் இந்த விஷயத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக பேசிகிட்டு இருக்கேன். வேற ஒரு சேனலில் பேசியிருந்தா அந்த சேனலில் வீடியோ டெலிட் பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு சேனல் பேன் ஆகிடுச்சு, டெர்மினேட் ஆகிடுச்சு காப்பிரைட் இஷ்யூவால். ஆனால் இந்த சேனலில் பேசலாம்னு பார்த்தா, ஆனால் ஒரு கடந்த ஒரு பத்து நாளாக என்னால் பேச முடியாத சுச்சுவேஷன், உடல்நிலை சரியில்லை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல வந்து யூடியூபர்ஸ் இப்படி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்தாண்ட பக்கத்தில் கிட்டத்தட்ட கிராமங்கள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினோரு நாளாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி மக்கள் பாதிக்கப்பட்டு இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த பதிமூணு கிராம மக்களுக்கு என்னடா பண்றது, வேற வழி இல்லாமல் கடைசியில் ஒரு சின்ன பையன் ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவை பார்த்து இவன் பேசுறதால தான் அப்படின்ற ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் எடுத்து வைக்கிறாரு. ஆனா இதை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் சட்டசபையில இந்த பக்கம் தீர்மானம் வந்து கொண்டு வரப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வைக்கிறாரு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வச்சும் கிட்டத்தட்ட வந்துடக்கூடாது, மாநில உரிமை மத்திய உரிமை அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பத்தாயிரம் பேர் சேர்ந்து நெடுஞ்சாலையில மோளம் அடிச்சுக்கிட்டு அத்தனை பேர் கூடி வந்து போராட்டத்துல ஈடுபட்டு கடைசியில இப்படி ஒரு விஷயம் நடக்குது. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது இவங்க ஒரு பக்கம் உள்ளிருப்பு போராட்டம், இங்க கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிராமம் பாதிக்கப்படுது. எத்தனை ஏக்கர், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் அழிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்து இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த இடத்துல விஜய் அவர்கள் பேச வராங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு, இந்த விஷயத்தை பத்தி அப்புறம் பேசுறேன். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நாட்டுல என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கேரளாவில் கிட்டத்தட்ட கிருஷ்ணாவா, ஸோ அந்த பொண்ணு தன்னோட காதலனுக்கு ஜூஸ்ல விஷம் கலந்து கொடுத்ததுக்காக அந்த பொண்ணு கிட்டத்தட்ட மரண தண்டனை கொடுக்குறாங்க. திருவனந்தபுரம் கோர்ட் வந்து மரண தண்டனை கொடுக்குது. ஆனா இந்தாண்ட பக்கம் கொல்கத்தாவில் கிட்டத்தட்ட பாலியல் வன்கொடுமை கற்பழிச்சு கொடூரமான முறையில கொலை செஞ்ச ஒருத்தனுக்கு நீதிமன்றம் கொடுக்கிற தண்டனை ஆயுள் தண்டனை. அது ஏதோ மூன்று ஆயுள் தண்டனையா அப்படின்ற மாதிரி தான் படிச்ச மாதிரி ஞாபகம். ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது ரெண்டுத்துக்கும் எடை போட்டு பார்க்கும்போது எதுக்கு அதிக தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொங்கல் டைமில் கிட்டத்தட்ட கஞ்சா போதையில் மூணு பதினேழு வயசு பசங்களில் ஒருத்தர் தலையை எரிச்சு கொண்டு இருக்காங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஓட ஓட விரட்டி கொண்டு இருக்காங்க. கொலை அசால்ட்டாக நடக்குது. ஒரே நாளில் கிட்டத்தட்ட எட்டு பெண்கள், பெண் காவலர்கள் உட்பட எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த விஷயத்தையும் பார்க்கணும். சோசியல் மீடியாவில் நம்ம எல்லா விஷயத்தையும் கண்மூடித்தனமாக வேற ஒரு போக்கில் நம்ம போயிடக்கூடாது. நமக்கு தேவையான அரசை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோமா அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்துல அந்த வேனில் வந்து ஒன்று சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் வரக்கூடாதுன்னு போராடினது, அதுக்கப்புறம் எட்டு வழிச்சாலை வரக்கூடாதுன்னு போராடினது. ஆட்சியில் இல்லைன்னா விவசாய மக்களுக்காகவும் பாதிக்கப்படுற மக்களுக்காகவும் பேசுறவங்க எதுக்காக பேசியிருக்காங்க? இப்போ மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல, அப்போ மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு பேசுனது உண்மை அப்படின்னா இப்பயும் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை வந்து வர வைக்கக்கூடாது. அப்போ வர வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல பேசுனது ஆட்சி எனக்கு வேணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பேசியிருக்காங்க. ஆட்சி எனக்கு வேணும் அப்படின்றவன் எப்படி நமக்கு நல்ல ஆட்சியை கொடுப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ இந்த ஒரு விஷயத்த ஒருமையில பேசுறது தவறு தான், மன்னிச்சிருங்க. ஆனால் இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம தேர்ந்தெடுக்கிற தலைவர்கள் சரியா இருக்கணும். யாரெல்லாம் இங்கே ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு இந்தாண்டே அந்தாண்டே தாவிட்டு இருக்கிறாங்க, இவங்க நமக்கு நல்லா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சு மறுபடி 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 அதே தப்பை பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மாறும். நான் விஜய்க்காக சப்போர்ட் பண்ணுறேன், அதாவது விஜய் அவர்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன இருக்குது அப்படின்னா சில விஷயத்தை நம்ம கவனிச்சே ஆகணும். ஆனால் இந்த இடத்துல ஒரு செலிபிரிட்டி வந்ததுக்காக கிட்டத்தட்ட இந்த பரந்தூர் ஏர்போர்ட் விஷயம் ஒரு பெரிய விஷயமா எல்லாரும் பேசுவாங்க. இன்னும் ஒரு ஒன் வீக் பேசுவாங்களா? இல்லை இந்த விஷயம் போராட்டத்தில் கடைசி வரையும் எனக்கு தெரிஞ்சு பரந்தூர் ஏர்போர்ட் வராது அப்படின்றது என்னோட கணிப்பு. ஏன்னா இந்த பக்கம் எல்லாருமே சாஞ்சிட்டு இருக்காங்க டிஎம்கேவை தவிர, சரிங்களா? ஏன்னா ஆளும் கட்சியை எதிர்க்கிறதுங்கிறது மற்ற எல்லா கட்சியோட ஒரே ஒரு எண்ணமாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் இந்த பக்கம் ஏடிஎம்கே டக்குன்னு வந்துடுறாங்க. ஸோ அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்லிட்டு டிவிகே வர்றதும் இந்த காரணமாக தான் இருக்கும் அப்படின்றது வேற, இந்த பக்கம் மக்களுக்கு போராடுறது அப்படின்றது வேற. மக்களுக்கு போராடுற, மக்களுக்கு பாதிக்கப்படுறாங்க, மக்களுக்காகத்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கூட தர முடியல. நாட்டோட நிதி நிலைமை கிட்டத்தட்ட தன்னோட அப்பா பேரையே வச்சுக்கிறதுக்காகவும் தன்னோட அப்பா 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 பேர்லையும் எல்லாத்தையுமே ஒரே விஷயத்தை கொண்டு வர்றதுக்காக கலைஞர் பன்னாட்டு அரங்கம், அதுக்கப்புறம் கலைஞர் கலைஞர் கலைஞர், ஸோ இப்படியா எல்லா பேரையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு? கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி பக்கமாக கடன் வாங்கினதாகவும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் கோடி வருவாய் வந்திருக்கிறதாகவும் நாட்டோட வருவாய் வந்திருக்கிறதாகவும். ஸோ இது எல்லாமே எங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறாரு, ஒரு கேள்வியாக கேட்கிறாரு ஒரு ஸ்டேஜில். ஸோ இந்த விஷயமும் இருக்கு. ஆனால் இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சோஷியல் மீடியா, யூடியூபர்ஸ், அரசியல் பேசுகிற யூடியூபர்ஸ், நம்மளை மாதிரி ஆட்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் கொண்டு போய் சேர்க்காம கண்டென்ட் கிடைக்குது, கண்டென்ட்டில் ஒரு பணம் கிடைக்குது, அந்த வீடியோ போட்டால் மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் பார்த்தா நமக்கு அதில் ஒரு அமௌண்ட் வருது. இந்த நோக்கத்தில் போடாமல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதால அதில் உங்களுக்கு ஒரு இன்கம் வந்துன்னா அதில் ஒரு பெனிஃபிட். நாம் ஒரு விஷயத்தை சேர்க்குறோம், நீங்கள் என்டர்டெயின் கண்டென்ட் பண்ணால் வேற, அரசியல் பேசுகிறீங்க, அரசியல் பேச வரும்போது எல்லா விஷயத்தை பற்றியும் பேசுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு சப்ஸ்கிரைப் அப்படின்னு கிடையாது, வெறும் சப்ஸ்கிரைபர் ஜஸ்ட் சப்ஸ்கிரைபர் கிடையாது. அவங்க என்ன நோக்கத்தில் பண்ணுறாங்க அப்படின்னா விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த விஷயத்தை நம்மளுக்கு நமக்காக பேசுகிறான் அப்படின்னு அவன் நினைக்கணும். ஆனால் அப்படி எதுவும் நினைக்காத அளவுக்கு தயவு செஞ்சு மோசமாக கண்டென்ட். இன்னைக்கு விஜய் இந்த பக்கம் போறாரா, இந்த பக்கம் போறாரா, ஆக்சுவலாக மதன் கௌரியா தான் பண்ணுவா. அப்படி ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு இடத்துல கூடனா பேசுவாங்க, ஒரு ஐயாயிரம் பேர் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டா பேசுவாங்க. இல்லைன்னா எதுவுமே இல்லையா, எங்கேயாவது நடந்த கொலை, எங்கேயாவது நடந்த ஒரு விஷயம், ஏதாவது ஒரு பெரிய செலிபிரிட்டி நடந்தா அந்த செலிபிரிட்டிக்கு நடந்துச்சு அப்படின்னா பேசுவார். அப்படி இல்லையா செலிபிரிட்டி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் பேசுவாங்க. ஆனால் விஜய் அவர்கள் என்ன பண்ணாலுமே மதன் கௌரி பேசுவார்கள். அதனால இன்னைக்கு அவரோட வீடியோவும் மதன் கௌரி அவர்கள் வந்து விஜய் அவர்களை பற்றி தான் வீடியோ போட்டாலும் போடுவார். ஏன்னா அதனால ஒரு பெரிய இன்கம் வருதுல்ல. ஸோ இதே மாதிரி தான் நிறைய யூடியூபர் சுற்றிட்டு இருக்காங்க. நான் அவங்களெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல வரல, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ல வரல. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கவனிங்க. நாட்டில் நடக்கிற நிறைய விஷயங்களை சோஷியல் மீடியாக்கள் இன்னைக்கு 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 இன்னைக்குன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நாம மறுபடியும் ஞாபகம் வச்சிருந்து ஒரு இடத்துல வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம், அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு அந் அந்த ஒரு நாள் மட்டும்தான் எலெக்ஷன், தேர்தல். இந்த ஒரு நாளையும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அடிமையாக சுற்றிட்டு இருக்கணும், பாதுகாப்பு இல்லாமல், பயத்தோட, இப்படி நிறைய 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 எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யாருங்க கேள்வி கேட்குறா? ஒரு நாள் ரெண்டு நாள் சரி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, பாதிப்பு அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. தண்டனை சிவியராக இருக்கா? தண்டனையும் சிவியராக இல்லை, தப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் என்னால் இந்த கிருஷ்ணா பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்து இந்தாண்ட அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு அந்த ஆளுக்கு கற்பழிச்சு கொன்னா பாருங்க, அவனுக்கெல்லாம் போயிட்டு ஆயுள் தண்டனை கொடுக்குறதெல்லாம் இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? நல்லா சாப்பிட்டு நல்லா ஜெயிலில் இருறா, நல்லா வாழ்றா, வாழ்கிற வரையும் அப்படின்றது தான் அந்த கணக்கு. இந்த தண்டனையில் எங்கே சமூக நீதி இருக்குது? இது எதையுமே பார்க்காம பாரபட்சம் இல்லாமல் நிறைய விஷயம் தாறுமாறாக கேவலமாக சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் அரசு நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கிற அந்த தீர்ப்பு ரொம்ப மோசமாக இருக்கு. நிறைய விஷயத்த நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் கடந்து போகிறதா இருக்குது. அந்த இடம் நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிற விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரணும். நிறைய பேருக்கு போய் சேர்ந்தால் நம்ம விஷயங்கள் வேகமாக கடத்தப்படும். ஆனால் அதெல்லாம் பார்க்காம இவங்க என்னென்னா கண்டென்ட்டை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தாண்ட பக்கம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசுனதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஏகனாபுரத்துக்கு மறுபடியும் நான் வந்து கிராமத்துக்குள்ளே வருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த நானே வருவேன், அந்த விஷயத்துக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ ஹிண்ட் கொடுத்துருக்காரு, இன்னொரு டைம் நான் வருவேன் அப்படின்றது. ஸோ இன்னொரு டைம் வரும்போது அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத மக்கள் எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ பேசுனதுக்கு பதில் என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ மற்ற கட்சி, அதுவும் இல்லாமல் ஆளும் கட்சி, மக்கள் விரோத ஆட்சி, விரோத அரசு, ஸோ அவங்க வந்து ஒரு பதில் கொடுப்பாங்கல்ல. சின்ன சின்ன அரசியல்வாதிகள். ஸோ சொல்லப்போனால் சின்ன சின்ன அரசியல்வாதிகள்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த அமைச்சர்கள் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இந்த மலை மலை படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும். அது என்ன அப்படின்னா
சொல்றீங்க. ஊர்வலத்துல நடந்த கலாட்டா தலைவர் அதுக்கு போய் தலைவர் போன் போட்டு கேட்டாரு என்கிட்ட. எதிர்கட்சிக்காரன் நடுவுல பூந்துட்டான்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கிறேன்.
இதுதான். இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட விக்கிரவாண்டியா, ஸோ அந்த இடத்துல விழுப்புரம் ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்டு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பார்க்க போனது, அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களில் ஒரு சிலர் வந்து சேர வாரி அரைச்சது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது, ஆனால் என்னடா அமைச்சர் பொன்முடி மேலே சேரை அடிச்சிருக்காங்க, அதுவும் இல்லாமல் ரோஷம் வராமல் எதுவுமே பண்ணாமல் ஆளும் கட்சி இப்படி பண்ணாதே அப்படின்ற ஒரு விஷயம், அதுவும் இல்லாமல் டிஎம்கே சைடில் இப்படி பண்ண மாட்டாங்களே, அரசியல்வாதிங்க சும்மா விட்டுருக்க மாட்டாங்களே அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு இது தோணுச்சு. இந்த விஷயத்த பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு ப்ரெஸ் மீட்ல இன்னொரு விஷயம் சொல்றாரு, அது எதிர்கட்சிக்காரங்களோட சதி. ஆக்சுவலாக இது சினிமாவில் வந்துருச்சு. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது இப்போ ரீசண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த சேரை அடிச்சாங்கன்னு சொன்னாலும் இந்த ஒரு சிலர் அந்த கிராமத்துக்கு போய், இருவேல்பட்டு விழுப்புரம் மாவட்டம், ஸோ அந்த கிராமத்துக்கு போயிட்டு அந்த ஒரு சிலரை வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துக்கிட்டு, இதெல்லாம் என்னது ஆச்சு? ம் ஒருத்தன் எல்லாத்தையும் இழந்து கிட்டத்தட்ட வீடு, கால்நடை, அவனோட வயல், விவசாயம் எல்லாமே நாசமாக போயிடுச்சு. ஸோ இந்த அளவு நாசமாக போன ஒருத்தன் தன்னோட ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுத்துவான்? சென்னை மக்கள் பாதிக்கப்படல, சென்னைக்கு புயல் வரல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
அங்கே போய் மேடையில் போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையில் போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு? சென்னை வந்து இந்த டைம் வந்து புயல் இல்லாமல் பாதுகாப்போட ரொம்ப முன்னெச்சரிக்கை எடுத்து நல்லா எல்லா மக்களையும் சேவ் பண்ணிட்டோம், எல்லா மக்களையும் காப்பாற்றிட்டோம், எந்த உயிர் சேதமும் ஏற்படலை. ஸோ இதெல்லாம் பேசுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறப்ப அந்த இடத்துக்கு புயலே வரலையே, அந்த இடத்துல ஏன் நம்ம போய் பேசணும்? புயலால் பாதிக்கப்பட்டது திருவண்ணாமலை, இந்த பக்கம் விழுப்புரம், பாண்டிச்சேரி தானே. ஸோ இதை பற்றி பேசுனா ஒரு நியாயம். ஆனால் இதை பற்றி எதுவும் பேசாமல் இந்தாண்ட போய் பேசிக்கிட்டு இந்தாண்ட இருக்கிற மக்கள் ஆதங்கம் கூட படக்கூடாதுன்னா எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து மக்கள் வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்சு பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எலெக்ஷன்ல இதுக்கான பதிலை கொடுப்பாங்க அப்படின்றது தான் என்னோட ஒரு விஷயம், என்னோட ஒரு பதில். மக்கள் கண்டிப்பா மக்கள் கண்டிப்பா பதிலடி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியல, மாணவர்கள் ஆயிரம் ரூபாய் கேட்கல, மகளிரும் ஆயிரம் ரூபாய் கேட்கல. ஆனா மகளிருக்கு இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறீங்க. மகளிருக்கு அந்த மகளிர் உரிமை தொகையை உயர்த்துறது, அப்புறம் உங்களோட சர்க்கிள் அந்த ஒரு கோடி பேர் இல்லாம ஒரு ஒன்றரை கோடி பேருக்கு தருவீங்க. இதெல்லாம் எதுக்கு தருவாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக பண்ணுவாங்க. ஆனா மக்கள் கேட்காத எல்லா விஷயத்தையும் பண்றவங்க மக்களுக்காக கேட்டு என்ன பண்றாங்க? ஐநூத்தி இருபத்தோரா ஐநூத்தி பதினோரு வாக்குறுதியா? ஸோ அதுல எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க? சொல்லப்போனா என் கிராமத்துல ஒரே ஒரு கட்டிடம் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல கட்டிட்டு இருக்காங்க. அத்தனைக்கும் ஆரம்ப சுகாதார நிலையம். ஆனா இன்னமும் கட்டி முடிக்கல. ஆனா அதுக்கு முன்னாடி கட்டின பால்வாடி ஸ்கூல்ல டக்குன்னு கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது என்னடா கவர்மெண்ட் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் இதை பற்றி யாரும் சுற்றி நடக்கிற விஷயம் நிறைய இருக்கும், ஆனால் அதை பற்றியும் பேச மாட்டாங்க. நிறைய பொலிட்டிக்கல் இஷ்யூ, அதுக்கப்புறம் நிறைய மிரட்டல்கள்லாம் வரும். எனக்கும் மிரட்டல்கள்லாம் வந்துச்சு. ஸோ இந்த விஷயத்தையும் பார்த்தாகணும். ஆனால் நம்மளால் இங்கே சுதந்திரமாக பேச முடியல. அதுதான் இருக்கிறத ஒரே ஒரு பெரிய டிராபேக். ஸோ அதனால் விஜய் அவர்கள் பேசுறதே தமிழில் தான் பேசியிருப்பார். தமிழில் பேசுகிறத நான் வந்து மறுபடியும் உங்கள்கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கிறது வேலைக்கு ஆகாது. ஆனால் தமிழில் பேசுனதே பேசிட்டு ஒரு பத்து நிமிஷம் பேசி நான் கண்டென்ட் ஓட்டுறதுக்கு வரல. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயமும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் பாருங்க அப்படின்றத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரையும் வணக்கம்.